அனல் பறக்கும் டெல்லி பிரச்சார களத்தில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை டெல்லி பயணம் மேற்கொண்டுள்ளார். பாஜகவுக்கு ஆதரவாக டெல்லியில் பல மாநில தலைவர்களும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில், டெல்லி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து அண்ணாமலை அங்கு பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார்.
மத்திய பட்ஜெட்டில் ஆபரண தங்கத்தின் மீதான வரி குறைக்கப்படாததால் ஒரே நாளில் இரண்டு முறை தங்கம் விலை உயர்ந்ததாக தங்கம் வியாபாரிகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். சர்வதேச அளவில் தங்கம் விலை உயர்ந்திருந்த போதும் பட்ஜெட் வெளியாகாமல் இருந்ததால் வெள்ளிக்கிழமை தங்கம் விலை ஏற்றப்படவில்லை என ஜெயந்திலால் சலானி தெரிவித்தார். ஆனால் பட்ஜெட்டில் தங்கம் மீதான வரி குறைப்பு அறிவிப்பு வெளியாகாததால் ஒரே நாளில் இரண்டு முறை தங்கம் விலை உயர்ந்ததாக அவர் குறிப்பிட்டார்.
பட்ஜெட்டில் எந்தவித மாற்றமும் ஏற்படவில்லை. அதே போல அமெரிக்க அதிபர் ட்ரம்புடைய அறிவிப்புகள் இது எல்லாமே தங்கமுடைய விலைக்கு எதிராக நடந்துள்ளது. தங்கம் விலை அதனால் உயர்ந்து இருக்கிறது. இனியும் மேலும் தங்கம் விலை உயரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.